கோயம்புத்தூரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல இடம் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு கிளைமேட்டும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. So modular kitchen, solar water heater, video door ஃபோனுங்க, அது பார்த்தீங்கன்னா RO drinking water, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் இவ்வளோ அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தரலான்ட்டு இருக்காங்க. சைட் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக டெவலப் பண்ணியிருக்காங்க.
ஒரு கிராண்ட் ஆர்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ராப்பரான பிடி ரோட்ஸு 40 feet 30 23.
ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ட்ரீ பிளான்டேஷன் இருக்காங்க. சுற்றி ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் வந்து ஈவிலைன் பேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் சைட்டுக்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 100 வீடு இருக்கும். அதை தாண்டி சைட்டுக்குள்ளே வருவீங்க.
ஃபெமிலியரான ஸ்கூல்லாம் கிட்ஸ் பார்க் இருக்குது, பாரத் நிகேதன் இருக்குது.
ம் ம்
காலேஜஸ்னால் உங்களுக்கு Akshaya college of engineering and architect.
ம்
அப்படியே இன்னும் கொஞ்சம் பாஸ் பண்ணி போனீங்கன்னா Hindustan engineering college and architect இருக்குது, கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குது.
ம் ம்
விண்டோஸ் வந்து யூபிவிசி, ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ஓகேங்க.
ஸ்பாட் லைட்ஸு, ப்ரொஃபைல் லைட்ஸு, மெட்டீரியல்லாம் நம்ம என்ன கொடுக்குறோம் எல்லாத்தையும் அவங்ககிட்ட லிஸ்ட் அவுட் கொடுத்துட்டு அவங்ககிட்டயே கன்ஃபார்ம் பண்ணக்கப்புறம் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கேரி அவுட் பண்ணிக்கலாம்.
ம் ம் சைட்டை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷன் போகிற மாதிரி இருந்தால் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. அப் டு வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் 70% லோன் பண்ணிக்கலாங்க. இதே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா 80 to 90% பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாமரைக்குளத்தில் லொக்கேட் இருக்க Royal cooperative Smart City சைட்டுக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம இருக்காங்க. வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர். வணக்கம் பிரதர். நீங்கள்?
உன் நேம் சொல்லலாமா? சூப்பராக இருக்கும் பிரதர்.
என்ன முத்துக்குமார் பிரதர்.
எவ்வளோ வருஷமா ஒரு ஃபீல் இருக்கீங்க நீங்கள்?
சிவில் அண்ட் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் 4 இயர்ஸாக இருக்கேன் பிரதர்.
ஓகே, இந்த ப்ராஜெக்ட் கட்ட எங்கே லொக்கேட்டாக இருக்குது, எப்படி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வரணும்?
சார் நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு நெக்ஸ்ட் ஸ்டாப்பு நம்ம தாமரைக்குளம் மெயின் ஸ்டாப்லேருந்து ஒரு 800 மீட்டர்ஸில் நம்ம சைட் இருக்குது.
ஆ ஆ ஆ ஸோ மெயின் ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் வந்துங்களா கரெக்டுங்களா?
800 மீட்டர்.
ஸோ சைட்டை டெவலப்மெண்ட் நீட்டாக இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மெயின் விஷயம் தான் ஒரு கூலிங்கான கிளைமேட்டுங்க, எப்பயுமே நல்லா கூலிங்கான கிளைமேட்டில் இருக்கும். சைட் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு அம்யூனிட்டிஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்னென்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க?
சார் நம்ம கம்யூனிட்டிஸே ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கோம். ஒரு கிராண்ட் ஆர்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
ப்ராப்பரான BT roads 40 feet 30 23 as per government norms பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
3 கைண்ட் ஆஃப் பார்க்ஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று சில்ட்ரன்ஸ் பார்க்கு உங்கள் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு பார்க் நம்ம அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்குது, டென்னிஸ் அண்டு. ஆனால் பேஸ்கெட் பால் இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி வந்து நம்ம லாஸ்ட்டில் பண்ணியிருக்கோம்.
ம் Okay okay okay. So main விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டை வந்து சூப்பராக பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 ப்ளஸ் சைட்டுக்கு இப்போ அவைலபிள் இருக்குங்க. ஸோ வடக்கு கிழக்கு கார்டன் சைட் எல்லாம் இப்போ அவைலபிள் இருக்குது. நீங்கள் சீக்கிரம் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சைட்டுக்கு நீங்கள் உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா கிராண்டான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. வித் செக்யூரிட்டி கேபின் பார்த்தீங்கன்னா ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டான தார் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ட்ரீ பிளான்டேஷன் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து எப்படி இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக அந்த ஏரியாவே பாருங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நீட்டாகவே இருக்கு. நல்ல ஒரு கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற ஏரியா. சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ஏக்கரில் சூப்பராக போட்டிருக்காங்க. சுற்றி ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் வந்து ஈவிலைன் பேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. நிறைய மக்கள் இங்கே குடியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் சைட்டுக்கு உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 100 வீடு இருக்கும். அதை தாண்டி சைட்டுக்குள்ள வருவீங்க. நல்ல ஒரு வெல் டெவலப்ன ஏரியாங்க. சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் ஆப்ஷன் மட்டுமே 3 பார்க் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒன்றும் கொடுக்கலங்க. ஸோ அப்படியே நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்கலாம். நல்ல குழந்தைங்க ஈவினிங் டைம் விளையாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸோட நீட்டாகவே வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மெயின் விஷயம் ப்ரைஸ் ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை மார்க்கெட்டோட ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் ப்ரைஸ் தரலான் இருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுலையோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் மேக்ஸிமம் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலான் இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிளைமேட்டை கண்டிப்பாக நீங்கள் நினச்ச இடம் வாங்கலாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிளைமேட்டாக இருக்குது. நம்ம ஈவினிங் டைமில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காற்று சூப்பராக இருக்குது. சரௌண்டிங் பாருங்கள், சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு நிறைய இருக்குது. அப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைட்டில் நிறைய ஆப்போசிட் நிறைய வீடுகள் இருக்குது. சைட்டுக்குள்ளேயும் வீடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீட்டாகவே இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சும்மா ஒன்றில் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ப்ரோசஸ் நீட்டாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அது போக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடாக கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க லேண்டாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்புறம் வீடாக கட்டி தரும்போது என்ன மாதிரி டெவலப் பண்ண கொடுக்கலான்னு இருக்கீங்க நீங்க?
வீடாக கட்டி தரது அஸ் யூஸ்வல் நம்ம மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ஆ
ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேரில் ஆல்ரெடி மாடல் ஹவுஸ்லேருந்து பேரிவேரில் தான் பண்ணியிருக்கோம். Tiles, parking tile with gardening எல்லாம் பண்ணி தந்துட்டுருக்கோம் பிரதர்.
ம் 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 ஸோ லைவாக நீங்கள் பார்த்துக்கலாங்க என்னென்ன டெவலப் பண்ணீங்க பண்ணுறாங்க.
சோலார் பேனலிங் கொடுக்குறோம், பயோசெப்டிக் டேங்க் பண்ணுறோம், இது எல்லாமே ப்ரீமியம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆக்சுவலாக ப்ரோசஸ் நீட்டாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் போட்டிருக்காங்க, ஃபுல் எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, bioseptic tank, inverter power பேக்கப்புக்கு, so modular kitchen, solar water heater, video door ஃபோனுங்க. அது பார்த்தீங்கன்னா ஆர்ஓ ட்ரிங்கிங் வாட்டர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் இவ்வளோ அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தரலான்ட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கான எல்லா தேவையும் வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணியிருக்காங்க. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா சைட்டை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷன் போகிற மாதிரி இருந்தால் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. அப் டு வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் 70% லோன் பண்ணிக்கலாங்க. இதே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா 80 to 90% பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் இருந்தால் போதுமானதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 6லேருந்து 7 லட்சம் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. நீங்கள் தாராளமாக மார்க்கெட் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு கிணத்துக்கடவுங்க, அதை தாண்டி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்ல பார்த்தீங்கன்னா தாமரை குளம்னு இருக்கும். அந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ரோட்டில் வந்தீங்கன்னா 800 மீட்டர் வந்து சைட் ஈஸி அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல இடம் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு கிளைமேட்னும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு எப்பயுமே வந்து ரெய்னி சீசனாகவே தெரியாது உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா பொள்ளாச்சிங்கிறது ரொம்ப பக்கம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஈஸி அக்சஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கிளைமேட்டு, ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் என்ன ஒரு ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருக்கீங்க நீங்கள்?
நம்ம காம்படிட்டிவ்ல இருக்க சைட் எல்லாமே அரௌண்ட் 6 to 7 இருக்குது.
ஆ ஆ
ஈவன் மெயின் ரோட்டில் 800 மீட்டர் சொன்னல, அங்கே இருக்க சைட்ஸ்லாம் வந்து 12 to 16 கூட கோட் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க. ஓ, 12 to 16 வரைக்கும் போயிட்டு இருக்குங்களா?
எஸ், நம்ம வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி கவர்மெண்ட் எய்டில் இருக்குது.
ஆ
நம்ம அந்தளவு பூஸ்ட் பண்ணி கொடுக்க முடியாது.
ம்
நம்மளால் என்ன கொடுத்துருக்க பெஸ்ட் கம்யூனிட்டிஸ்க்கு நம்ம என்ன பூஸ்டப் பண்ண முடியுமோ நம்ம 4.5லேருந்து ஸ்டார்டிங் ஆரம்பிக்குது.
ம் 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 ம்
ப்ரீமியமான பிளாட்ஸ் நார்த் ஈஸ்டர்ன் டிமாண்ட் இருக்க பிளாட்ஸில் வந்து 4.85 கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ம் 4.85 கொடுத்துருக்கட்டுங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் நிறைய லேஅவுட்ஸ் போட்டிருப்பாங்க. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 6லேருந்து 6 லட்சம் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, ஜஸ்ட் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 800 மீட்டரில் வெறும் 2 நிமிஷம் நீங்கள் டூ வீலரில் வந்துக்கலாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12, 14, 16 லட்சம் வரைக்கும் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ப்ரைஸாக எல்லா மக்களும் வந்து வாங்கணுங்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 பட்ஜெட்லேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. அப் டு வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 பார்த்தீங்கன்னா 4,85,000 பட்ஜெட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்சம் வந்து டவுன் பேமெண்ட் இருந்தாவே போதுமானதுங்க. டெவலப்மெண்ட் பாருங்க, நாங்கள் சொல்கிற எல்லா டெவலப்மெண்ட்டும் பக்காவும் நீட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 40 ஃபீட்டுக்கு ரோடு கொடுத்துருக்காங்க. 3 பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றி வந்து ப்ராப்பராக ட்ரீ பிளான்டேஷன் இருக்காங்க. சைட்டுக்கு நீங்கள் உள்ள வரும்போது குறைஞ்ச ஒரு 100 வீடு இருக்கும். சைட்லேயும் பார்த்தா ஒரு 7 8 கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு போயிட்டு இருக்கிறது. மக்கள் இங்கே குடியிருக்காங்க. EB line option இருக்குது, உங்களுக்கு பார்த்து ஸ்ட்ரீட் லைட் ஆப்ஷன் இருக்குது, சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கு தேவையான எல்லா டெவலப்மெண்ட்டும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் ப்ரைஸுங்க 4,50,000 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு கிழக்கு கார்னர்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் சரௌண்டிங்ல பார்த்தீங்கன்னா நேர்வேல பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் என்ன மாதிரி இருக்கீங்க?
சார், ஃபெமிலியரான ஸ்கூல்லாம் கிட்ஸ் பார்க் இருக்குது, பாரத் நிகேதன் இருக்குது.
ஆ ம் ம்
காலேஜஸ்னால் உங்களுக்கு college of engineering and architect.
ம்
அப்படியே இன்னும் கொஞ்சம் பாஸ் பண்ணி போனீங்கன்னா Hindustan engineering college and architect இருக்குது, கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குது, கற்பகம் மெடிக்கல் காலேஜ் இருக்குது.
ம் ம் ம்
ஈவன் மெடிக்கல் காலேஜோட இன்க்ளூட் பண்ணி அவங்க ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ம்
ஈவன் நம்மளோட சொசைட்டிக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவலில் வந்து உங்களுக்கு ஜிஹெச் இருக்குது, கவர்மெண்ட் ஜிஹெச் இருக்குது.
ம் ஜிஹெச் இருக்கட்டுங்களா? ஸோ இந்த பக்கம் ஒரு விஎஸ்பி காலேஜ் ஒரு கட்டுங்களா? ஸோ நீங்கள் ஆக்சுவலாக இந்த பொள்ளாச்சி ரோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஒரு ஹப்னோட சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 college பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்லேயே இருக்குது. நியர்பை நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, நிறைய விதமான டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஜஸ்ட் இங்கே வந்துட்டு கூகுள் மேப் ஆன் பண்ணி நியர்பைன்னு போட்டாலும் ஆட்டோமேட்டிக் எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆயிரம் போது நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். நியர்பையில் ஸ்கூல்ஸ் காலேஜ் நிறைய விஷயங்கள் இருக்குது. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் லைக் 2 BHK என்ன மாதிரி பண்ணுறீங்க, லைக் 1 BHK என்ன மாதிரி பண்ணுறீங்க?
பிரதர், 1 BHK with லேண்டை நம்ம ஒரு 24,90க்குள்ளே முடிச்சிடலாம் பிரதர்.
ஓ
இன்க்ளூடிங் உங்களுக்கு 2 BHK பண்ணாலும் சரி, ப்ரீமியமாக நீங்கள் 3 BHK போகிறீங்க, இல்லை என்ன அஃபோர்ட் பண்ண முடியும் சிங்கிள் BHK அப்படின்னாலும் நாங்கள் என்ன அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக பண்ணி தர முடியுமோ அதை உங்களுக்கு ப்ரீமியமாக பண்ணி தந்துடுவோம்.
ம் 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 ம்
பார்க்கிங் டைல்லேருந்து எல்லாம் ப்ளேஸ் பண்ணிடுவோம். சோலார் பேனல்ஸு ஆஸ் பர் நம்ம அம்யூனிட்டிஸில் கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம்.
ம் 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 ஓகேங்க.
உடன் டோர்ஸ் ப்ளேஸ் பண்ணுவோம். விண்டோஸ் வந்து UPVC, ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துடலாம். Spot lights, profile lights, as per customer wish நம்ம என்னென்ன எக்ஸ்டீரியர்லாம் பண்ணணும், இன்டீரியர் பண்ணணும்னு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மெட்டீரியல்லாம் நம்ம என்ன கொடுக்குறோம் எல்லாத்தையும் அவங்ககிட்ட லிஸ்ட் அவுட் கொடுத்துட்டு அவங்ககிட்டயே கன்ஃபார்ம் பண்ணக்கப்புறம் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கேரி அவுட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஸோ அவங்க விருப்பத்தை மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க கரெக்டுங்களா? ஸோ சூப்பருங்க. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா இடத்துடன் தனி வீடு பார்த்தீங்கன்னா 24,90,000 பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 லட்சம் வந்து டவுன் பேமெண்ட் இருந்தாவே போதுமானதுங்க. எல்லாமே பார்த்து உங்களோட கஸ்டமைஸ் உங்கள் விருப்பத்தை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து பார்க்கிங் டைல்ஸு, அப்புறம் ஃப்ளோர் டைல்ஸு, எலிவேஷன், டிராயிங் எல்லாமே உங்கள் விருப்பத்தை மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. 1 BHK மட்டும் கிடையாதுங்க, 1 BHK, 2 BHK, 3 BHK, 4 BHK எல்லா பிளானையும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டவுன் பேமெண்ட் வேல்யூங்கிறது மாறுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் 2.5 சென்ட்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், market nearby surrounding compare பண்ணி பாருங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 6லேருந்து 6 லட்சம் பிரைஸ் போயிட்டு இருக்கு. அப்படி நீங்கள் மெயின் ரோடு போயிட்டுனா ஒரு 12லேருந்து 16 லட்சம் பிரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டினால ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4,85,000 பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000லேயே உங்களுக்கு பிளாட் அவைலபிள் இருக்குது. வடக்கு கிழக்கு கார்னர் சைட் அவைலபிள் இருக்குது. ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. எல்லாமே டெவலப்மெண்ட் பக்காவாக இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துக்கலாம். லீகல் ஒப்பீனியனில் உங்கள் புக்கில் தாராளமாக கொடுத்துருவாங்க. நீங்கள் லீகல் லாயர் ஒப்பீனியன் கேட்டு அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஃபேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒர்க் போயிட்டு லைவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. நன்றி brother. Thank you so much brother.
Thank you brother.